அனைவருக்கும் வணக்கம். தியானம் ஏன் ஒவ்வொரு மனிதனும் செய்யணும்? அப்படி தியானம் செய்வதால் நமக்கு என்ன பயன்கள், பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் நாம் உரையாட போகிறோம். நாம் தூங்கி எழுந்ததில் இருந்து மீண்டும் தூங்குற வரைக்கும் நிறைய செயல்களை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் அந்த நிறைய செயலில் சில செயல்கள் நாம் நினைக்கிற மாதிரி நடக்குது, சில செயல்கள் நாம் நினைக்கிறதுக்கு எதிராக நடக்குது. இதற்கு காரணம் சரியாக யோசித்து செய்யாதது தான். நாம் எந்த செயலை செஞ்சாலும் யோசித்து செஞ்சால் அந்த செயல் நாம் நினைத்ததுபடி நடக்கும். இந்த யோசிக்கிறத தியானம் என்று ஆன்மீகத்தில் சொல்கிறோம். நாம் யோசிக்கிறது சரியாக யோசிக்கிறோமா இல்லை தப்பாக யோசிக்கிறோமா என்பதை தெரிஞ்சுக்கணும்னா தியானத்திலிருந்து நாம் செயலை செய்யணும். அந்த தியானம் என்னும் செயலை செய்யும்போது தவறான செயல் எது, சரியான செயல் எது என்பதை நம்ம மனசு புரிஞ்சிக்கும். நாம் யோசிக்காமல் செய்கிற செயலால் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வருது, தோல்விகளும் வருது. அதனால் தியானம் செய்கிறது எப்படின்னு தியானக்கலையை கற்றுக்கொள்ள வேண்டும். தியானம் என்ற கலையை எப்படி எளிமையாக கற்றுக்கொள்வது என்பதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். உங்களுக்கு சௌகரியமான இடத்துல சௌகரியமான முறையில் அமர்ந்துக்கோங்க. 10 அல்லது 15 நிமிடம் அந்த இடத்திலேயே அமர்ந்து இருக்க வேண்டும். ஆனால் எந்த செயலும் செய்யாமல் அமர்ந்து இருக்க வேண்டும்.
கண்கள் மூடிய நிலையில் அமர்ந்து இருக்கணும். இப்படி முதலில் ஓரிடத்தில் கண்கள் மூடி அமைதியாய் அமர்ந்திருந்து பழகணும். அதுக்கு அப்புறம் நம்ம மனசுக்கு சந்தோஷம் தரக்கூடிய நினைவுகளை நினச்சி பார்க்கணும். அதே மாதிரி நமக்கு பிடிச்ச பாடல்களை நம் மனசுக்குள்ளேயே பாடி பார்க்கணும். இப்படி நாம் செய்கிறதுனால நம் மனசுக்கு அமைதி உண்டாகும். அமைதி உள்ள மனசால் மட்டுமே தியானம் பயில முடியும். நான் இங்கே சொல்லி இருக்கிறது எல்லாம் ஆரம்ப நிலை பயிற்சிகள் மட்டும்தான். இந்த பயிற்சியை முழுமையாக பழகணுன்னா, இந்த பயிற்சியை முழுமையாக பழகினா மட்டும்தான் நம்ம தியானத்தோட அடுத்த பயிற்சி செய்ய உடலோ மனமோ நமக்கு ஒத்துழைக்கும். இல்லைன்னா நம்ம மனசு நம்மளால் ஒருநிலைப்படுத்த முடியாமல் போயிடும். அடுத்த வீடியோவில் தியானத்தை பற்றிய அடுத்த நிலைகளை உங்களுக்கு எளிமையாக கற்றுக் கொடுக்குறேன். இந்த வீடியோவை கேட்டுக்கிட்டு இருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நம சிவாய. அன்பே சிவமயம்.